வணக்கம் நண்பர்களே. மல்லிகை பூக்கள் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மல்லிகையில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. என்கிட்ட கூட ஒரு 9 வகையான மல்லிகை பூக்கள் இருக்குது, ஒரிஜினல் மல்லிகை பூக்கள். அந்த மல்லிகை பூக்கள் பற்றி ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் என்னென்னா, ஒரே டயத்தில் வந்து அந்த 9 மல்லிகை பூக்களுமே பூத்திருக்குது. அந்த ஒவ்வொரு மல்லிகை பூக்களோட இலைகளுமே வந்து ஒவ்வொரு மாதிரி, ஒவ்வொரு மல்லிகை பூக்களும் அதோட இலைகளும் எப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்காக தான் சின்ன ஒரு வீடியோ. ஃபர்ஸ்ட் ஒன் காமிக்கிறது வந்து டபுள் பெட்டல் மல்லிகை, ஈக்கு மல்லின்னு சொல்லுவாங்க. இதோட இலைகள் வந்து ரொம்ப நல்ல டார்க் பச்சை கலர்ல இருக்கும், குட்டி குட்டியா இருக்கும். மற்ற மல்லிகையோட சின்ன இலைகளா இருக்கும். 2 பெட்டல்ஸ் தான் இருக்கும். பூ பறிக்கும் போது அந்த இலை பிஞ்சிருச்சு, அதனால தனித்தனியாக இலையும் பூவும் தனியாக வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஈக்கு மல்லி. ரெண்டாவது காமிக்கிறது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச பத்தடுக்கு மல்லி, ரோஜா மல்லின்னு சொல்லக்கூடியது. இந்த இலைகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ரஃபுல்டாக இருக்கும். 3 இலைகள் ஒவ்வொரு கனவுலுமே அந்த 3 3 இலைகள் சேர்ந்தாப்புல இருக்க வச்சு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். அடுத்தது வந்து குண்டு மல்லி, இல்லைன்னா 3 அடுக்கு மல்லின்னு சொல்லக்கூடியது. இது வந்து நல்லா, இதுவுமே குட்டி ரோஜா மாதிரி பூக்கும். இதோட இலைகள் நல்ல டார்க் பச்சை கலர்ல இருக்கும். இந்த மல்லியோட காம்புகள் வந்து மற்ற எல்லா மல்லி காம்புகளோடையும் குட்டையா இருக்கும். ரோஜா மல்லி காம்பு வந்து நல்லா நீளமா இருக்கும். அடுத்தது வந்து ராமர் பானம் சொல்லக்கூடியது. ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கும். நல்லா ஊசியா நீளமா இருக்கும். இதோட இலைகளுமே பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். இதுவுமே ஒரு மாதிரி ரஃபுல்டா தான் இருக்கும் இந்த இலைகள். அந்த இலைகளையும் பூக்களையும் ஒவ்வொரு இதும் சேர்த்து சேர்த்து வச்சிருக்கேன் பாருங்க. அடுத்தது ராமேஸ்வரம் மல்லி. இதுவுமே குண்டு மல்லி மாதிரி தான் இருக்கும். ஆனா நம்ம வந்து அந்த இலைகள் வச்சு ஈஸியா கண்டுபிடிக்கலாம். இலைகள் வந்து நல்லா பெருசா இருக்கும். ஆனா பூக்கள் வந்து அந்த குண்டு மல்லியோட கொஞ்சம் அந்த பெட்டல்ஸ் வேற வேற மாதிரி இருக்கும். அடுத்தது நம்மள எல்லாருக்குமே தெரிஞ்ச நார்மல் சிங்கிள் பெட்டல் மதுரை மல்லின்னு சொல்லக்கூடியது. ஒரே ஒரு அடுக்கு தான் இருக்கும். இதுல அந்த மொட்டு எல்லாமே வச்சு நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். நர்சரிஸ்லேயுமே இந்த பூவை வச்சுமே ஈஸியாக நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணி பார்த்து வாங்கிடலாம். அடுத்தது வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச குட்டியாக, இதுவுமே ரோஜா மாதிரி இருக்கும். ஆனால் இதழ்கள் வந்து நீளமாக இருக்கக்கூடிய இருவாச்சி மல்லி. இது வந்து பூக்களை வச்சு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இலைகள் வந்து நல்ல ஒரு இளம் தளிர் பச்சைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பச்சை கலர்ல இருக்கும். ரொம்ப டார்க்காக இருக்காது இலைகள் வந்து. பூவோடைய நம்ம வந்து பார்த்து வாங்கிடலாம். இதோட மொட்டுமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி உடுப்பி மல்லின்னு சொல்லுவாங்க. இதோட மொட்டுக்கள் பார்த்தீங்கன்னா ஊசியா நம்ம வந்து சந்தன முல்லை மொட்டுக்கள் மாதிரி இருக்கும். பூக்கள் வந்து ஒத்த அடுக்குல தான் பூக்கும். இலைகளுமே குட்டி குட்டியாக தான் இருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து இதுல பூக்களை, அது வந்து பழைய கிளிப்பிங்ஸ், அதனால இந்த மொட்டோட தான் வச்சிருக்கேன். இந்த இதுல மட்டும் மொட்டு தான் இருக்குது.
பூவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னா மற்றதுல பூக்கள் இருக்காது பார்த்தீங்களா. அடுத்தது வந்து கனகமல்லின்னு சொல்லக்கூடியது. இந்த இலைகளுடைய நல்ல ஒரு பச்சை கலர்ல இருக்கும். ராஜமல்லின்னு கூட சொல்லுவாங்க. ஊசியா இருக்கும். இலைகள் வந்து ரொம்ப ஊசியா பச்சையா இருக்கும். பூக்கள் வந்து 3 அடுக்குல தான் இருக்கும். குட்டியா இருக்கும். மற்ற குண்டு மல்லியோட கொஞ்சம் குட்டியா இருக்கும் இந்த பெட்டல்ஸும் பூ மேமும். இப்போ அந்த 9 விதமான பூக்களையும் அதோட இலைகளோடையே சேர்த்து உங்களுடைய பார்வைக்கு வச்சிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி வித்தியாசமான மல்லிகைப்பூ செடிகள் பற்றியும் மற்ற பூச்செடிகள் வளர்ப்பு பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம்.